Theni மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட ஒட்டனை அரசு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா நடைபெற்றது. பள்ளி இடைநிலை ஆசிரியர் டேவிட் கிறிஸ்துராஜா வரவேற்றார். பள்ளி தலைமை ஆசிரியர் ராஜா தலைமை வகித்தார். வட்டார கல்வி அலுவலர்கள் சரஸ்வதி, அருண்குமார், வட்டார வள மேற்பார்வையாளர்கள் பாரதி ஆகியோர் முன்னிலை வகித்து பள்ளியின் வளர்ச்சி குறித்து பேசினர். ஓட்டனை கிராம பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பெற்றோர்கள் ஏராளமானோர் விழாவில் கலந்து கொண்டனர். ஆண்டு விழாவை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. கலை நிகழ்ச்சிகள் மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடமலை மயிலை திமுக வடக்கு ஒன்றிய செயலாளர் தங்கப்பாண்டி, வார்டு உறுப்பினர் தாயம்மாள், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் அமுதா, இல்லம் தேடி கல்வி உறுப்பினர் அமுதா கலந்து கொண்டு பரிசுகள் வழங்கினார். இதில் துர்க்கைநாதன், செல்வராஜ், செந்தில்நாதன், பிரசாந்த், புஷ்பராஜ், பத்மாவதி, தலைமை ஆசிரியர் கண்ணன், ரதன் சிந்தாபாத், தனலட்சுமி, சுந்தரம் உள்ளிட்ட ஆசிரியர்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள், கிராம பொதுமக்கள் செய்திருந்தனர். Kurichi times தேனி மாவட்ட செய்திகளுக்காக கடமலை வே. மணிகண்டன்.